நண்பர்களே, இன்றைக்கி நம்ம வீட்டில் என்ன சாப்பிடுறோம் அப்படின்னா முட்டை ரைஸ் தான். பாருங்க, சுட சுட முட்டை ரைஸ், முட்டைச்சோறு, சத்தான சாப்பாடு. இன்றைக்கி குழந்தைகளுக்கு முட்டைச்சோறு நண்பர்களே, சுட சுட. அடடடா, ஆறாமல் வேறு இருக்குது. முதல் ஃபஸ்ட்டு பெரிய பிள்ளை கட்டி அமைச்சு லேட்டாகி போச்சு நண்பர்களே இன்றைக்கி. இது சாப்பிட்றதுக்கு லேட்டாகி போச்சு இன்றைக்கி, பயங்கர லேட்டாகி போச்சு நண்பர்களே. ஓகே, காய் எந்த காய் வைக்க? இது இதில் போட்டுக்கிறேன். மதுக்குட்டி ஓடியாங்க வா, அந்த பாரு. போதுமா? போதுமா?
போதும்.
நண்பர்களே சொல்லு. சொல்ல மாட்டேன். நீ யாருமே ஏன் இப்படி சோறு கட்டி வச்சிருக்க ரெண்டு பேருக்கு? என்ன போயிருக்கா? ரைட், இந்த ஒன்று கிளம்பு முதல்ல. அருமையான வெண்டைக்காய் பொரியல் நண்பர்களே. இப்போ சாப்பிட தானே இது? சரி ரைட் ஓகே. இந்த முதல்ல நீ கிளம்பு, ஸ்கூல் லேட்டாகி போச்சு. மதுவுக்கு நாங்கள் பார்த்து அமைச்சுட்டுக்கிறோம். தண்ணி முடிச்சிட்டியா? டக்குன்னு தண்ணி பிடி. பிடிச்சிட்டியா? ஓகே, எந்த எடுத்து வை. நல்லா படி. நீ எக்ஸாமா? ஆ பேசு.
நாளைக்கு தான்.
அதான் காசு வைக்கிற பேசு. மது மது இப்போ பாரு, நண்பர்களே சொல்கிறாரு, சொல்லும் பாரு, நண்பர்களே சொல்லு.
நண்பர்களே.
ஆ பத்தியா, இதுதான் மதுன்றது. போதுமா? இது மதுக்கு சாப்பிட. மதுக்கு தாயா வேற லெவலு. அப்பா ஒரு தட்டு எடுத்துருவா. முட்டை நம்ம டேஸ்ட் பண்ணி பார்த்துருவோம். கழுவிட்டு இருக்கோம். மதுக்கு இருக்கட்டுமா? மதுக்கு போதுமா?
டேஸ்ட் பாருங்க, டேஸ்ட். செம்ம டேஸ்ட்டு. மழை வருதா? இதெல்லாம் ஒரு மழையா? லேசான மழை தான். சூப்பராக இருக்குது சருமே. முதல் உனக்கு சரியான சாப்பாடு முட்டைச்சோறு. நான் ஃப்ரைட் ரைஸ் மாதிரி செஞ்சுருக்க அம்மா.
அப்புறமா.
வாங்கிட்டியா காசு? சரி, மாற்றி விட்டியா நீ? என்ன மழை வருது திடீர்னு. தண்ணி வண்டி. ஏய், பார்த்து வண்டியை போயிட்டு இரு. ஐயோ ஐயோ ஐயோ, தண்ணி பிடிக்கணுமா? ஓகே நம்மட தண்ணி வண்டி வந்துருச்சு. தண்ணி பிடிக்க ஆடல. ஒய்ஃபு தான் போனேன், பொண்டாட்டி தான் போனேன். அதனால் வீடியோ இதோட முடிச்சுக்கணும். மற்ற வீடியோ சந்திக்கும் கூட விடுவது Madurai Meesai Mani. ஹெல்மெட் போட்டு வண்டி. நன்றி, பாய் பாய்.